விஜய்க்கு வந்து தமிழ்நாட்டில் மிகப்பெரிய கவர்ச்சி வந்து இருக்குது. அவருக்கு ஓட்டு பேங்கு இல்லை, 5% தான் இருக்குன்னு சொல்லி திமுக ஆதரவாளர்களும் நிறைய பேர் பேசிகிட்டு இருக்கிறாங்க. குறைஞ்சபட்சம் 3-4 மடங்கு அதிகமான கூட்டத்தை கூட்ட விஜய்னால் முடியும்.
இந்த மாநாட்டில் கூடின அந்த கிரௌடு இருக்குல்ல, அது ஒரு ரெக்கார்டு அப்படின்னு கூட சொல்லலாம். பார்த்தீங்கன்னா இருக்கிற பாதைகள் எல்லாத்தையும் அடைச்சிட்டு ஒரே ஒரு பாதையில் மட்டும் உள்ளே போகிற மாதிரியான ஒரு சூழலை உருவாக்கி கொடுத்தது.
அரசாங்கத்தால் பெருசாலாம் ஒன்றும் தடுக்க முடியாது, அப்படி தடுக்கவும் மாட்டாங்க. விஜய்க்கு ஆண் ரசிகர்கள் குறைவு. அதே போல் பெண்கள் வாக்கு வந்து விஜய்க்கு வந்து ரொம்ப கணிசமாக வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. வாக்குக்கும் பணத்துக்கும் நலத்திட்டங்களுக்கும் சம்மந்தமே கிடையாது. லஞ்சம் ஊழலை வந்து யாருனாலையும் ஒழிக்க முடியாது.
சார் வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன்
சார், டிவிகேயோட இரண்டாவது மாநாடு மதுரையில் ஒரு 500 ஏக்கர் பரப்பளவில் மாநாட்டுக்கான பணிகள் போயிட்டுருக்கு.
ம் ம்
அதுவும் விஜயகாந்த் அவர்களோட பிறந்த நாளில் அந்த மாநாடை நடத்துறதுக்கான திட்டம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்கிறாங்க.
ம் ம் ம்
இது ஒரு பிரம்மாண்டமான ஒரு மாநாடை நடத்துறதுக்கான ஒரு விஷயத்தை உருவாக்கிட்டு இருந்தால் கூட இன்னொரு குற்றச்சாட்டு ஒன்று இருக்குது.
ம்
என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜயகாந்த் அவர்கள் ஒரு மாநாடு போட்டார்ல, அவர் கட்சி ஆரம்பிக்கிற காலகட்டத்தில் ஒரு மாநாடு மதுரையில் போட்டார்.
ம் ம் மதுரையில் போட்டேன்.
ஸோ அந்த மாநாட்டில் கூடின அந்த கிரௌடு இருக்குல்ல, அது ஒரு ரெக்கார்டு அப்படின்னு கூட சொல்லலாம்.
ம் ஆ
அந்த ரெக்கார்டை பிரேக் பண்ணுற மாதிரியான ஒரு கூட்டத்தை கூட்டுறதுக்கு விஜயோட திட்டம் இருக்குது.
ம்
ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து விஜய் வந்து செய்யக்கூடாது, அது தவறான ஒரு விஷயம்.
ம்
இவருக்கான ஒரு விஷயத்தை வந்து கரெக்டாக பண்ணால் பரவாயில்ல, கூட்டத்தை கூட்டணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு பிரம்மாண்டத்தை காமிக்கணுங்கிறதுக்கான ஒரு விஷயத்தில் இறங்கியிருக்காரு, இது தவறு அப்படிங்கிற மாதிரியான ஒரு பொதுவான கருத்துக்கள்லாம் போயிட்டு இருக்கு.
ம் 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 ம்
இதை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்?
எப்படி எடுத்துக்கிறதுனா, ஒரு பக்கம் விஜய் இன்னும் எலெக்ஷனில் நிற்கவே இல்லை, அவருக்கு ஓட்டு பேங்கு இல்லை, 5% தான் இருக்குன்னு சொல்லி திமுக ஆதரவாளர்களும் நிறைய பேர் பேசிகிட்டு இருக்கிறாங்க.
அது அவங்க வாய் அவங்க உருட்டு சார் உருட்டுவாங்க.
இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, விஜய் எங்கேயாவது கூட்டம் நடத்தினார் அப்படின்னா அங்கே வந்து தொண்டர்களை வரவிடாமல் தடுக்கிறது, இது ஒரு பக்கம்.
இப்போ சென்னையில் நடந்த ஒரு ஆர்ப்பாட்டம், அதில் கூட பார்த்தீங்கன்னா இருக்கிற பாதைகள் எல்லாத்தையும் அடைச்சிட்டு ஒரே ஒரு பாதையில் மட்டும் உள்ளே போகிற மாதிரியான ஒரு சூழலை உருவாக்கி கொடுத்தது.
ம் ம்
பார்க்கிங்லாம் ஒரு 8 கிலோமீட்டர் காரை பார்க் பண்ணிட்டு நடந்து வர்ற மாதிரியான ஒரு சூழலை உருவாக்குனதெல்லாம், இதெல்லாம் நம்ம எப்படி எடுத்துக்கிறதுன்னு கூட தெரியல சார்.
அதாவது தாம்பரத்துலேருந்துங்க அங்கே போகிறதுக்கு வந்து எக்மோர் போகிறதுக்கு 6.5 மணி நேரம் சுற்றி இருக்கிறாங்க.
அது
அப்போ இந்த மாதிரி தான் நடந்திருக்கு, சரிங்களா? அப்போ ஒரு பக்கம் வந்து விஜய்க்கு பெருசாக செல்வாக்கு இல்லைன்னு சொல்கிறது, இன்னொரு பக்கம் வந்து அவர் கூட்டத்தை வந்து கூட்டலாமா அப்படின்னு கேள்வி கேட்குறது, இதெல்லாம் அரசியல் ரீதியான விமர்சனங்கள், கேள்விகள் தான். விஜய்க்கு வந்து தமிழ்நாட்டில் மிகப்பெரிய கவர்ச்சி வந்து இருக்குது. அவர் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி விஜயகாந்தை விட கூட்டம் கூட்டுவாரா அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கல்ல, என்னோட கணிப்பு சரியாக இருந்தால் விஜயகாந்தை விட குறைஞ்சபட்சம் 3-4 மடங்கு அதிகமான கூட்டத்தை கூட்ட விஜய்னால் முடியும். அவர் எப்படி அதை ஆர்கனைஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு தெரில. விஜய் வந்து காசு கொடுத்து ஆளை கூப்பிடணுங்கிற அவசியமே அவருக்கு கிடையாது.
அவர் வந்து மாநாடுன்னு சொல்லிட்டாவே போதும், அவங்களே கலெக்ஷன் பண்ணி டேரெக்டாக வந்துடுவாங்க. எந்த அரசியல் கட்சிகளுக்கும் தமிழ்நாட்டில் இன்றைக்கி அப்படி ஒரு செட்டப் கிடையாது. இன்றைக்கி வந்து எல்லோருமே பெரிய ஃபண்டிங், ஆமாம், காசை கொடுத்து தான் நீங்கள் கூப்பிட முடியும்.
எல்லாருக்குமே வந்து 200 ரூபாய், 250 ரூபா, 300 ரூபா உடன்பிறப்புகள் தான் இருக்காங்க.
ஆனால் விஜய்க்கு வந்து அப்படி கிடையாது.
நிச்சயமா, நிச்சயமா.
எனவே வந்து அந்த மாநாடு அப்படிங்கிறது வந்து அது வந்து நம்ம முன்பு இப்பயே சொல்லிடலாம், அது மிகப்பெரிய சக்ஸஸ் ஆக போகிற ஒரு மாநாடு தான். அரசாங்கத்தால் பெருசாலாம் ஒன்றும் தடுக்க முடியாது, அப்படி தடுக்கவும் மாட்டாங்க. அப்படிலாம் எந்த கட்சியினுடைய மாநாட்டையும் இந்த மாநாட்டை தடுத்துலாம் ஒரு கட்சியினுடைய வளர்ச்சியை தடுக்க முடியாது. எனவே அது வந்து பெரிய அளவில் பிரம்மாண்டமாக ஒரு வேளை ஷெட்யூல் படி நடந்துச்சுன்னா அது ஒரு பெரிய மாநாடு தான், தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு மாநாடாக தான் அது இருக்க போகுது. அதுதான் விஜயுடைய அடுத்த கட்ட அரசியல் நகருக்கு முக்கியமான காரணமாக இருக்க போகுது. விஜயை வந்து விஜய்க்கு என்ன அட்வைஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, அவர் நீங்கள் ஜனவரி வரைக்கும் வெளியிலே வராதிங்க, அதுக்கப்புறம் வாங்கன்னு சொல்லி அவருக்கு வந்து அட்வைஸ் செய்யப்பட்டதாக தகவல். எனவே இந்த மாநாடு வந்து ஒரு பெரிய ஒரு ஓப்பனிங்காக இருக்கும். இந்த 2026 எலெக்ஷனுக்கு வந்து மிகப்பெரிய ஓப்பனிங்காக இந்த மாநாடு இருக்க போகுது.
கொஞ்சம் ஜனவரிக்கு அப்புறம் தான் அந்த மக்களை சந்திக்கிற பயணம்லாம் இருக்குமா?
ஆமாம், அப்படி தான் நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல்கள் அப்படி தான். ஜனவரிக்கு பிறகு பெரிய ஒரு டூர் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக போக போகிறாரு அப்படிங்கிற மாதிரி. இப்போ என்னென்னா, விஜயகாந்தையும் விஜயையும் வந்து நிறைய பேர் ஒப்பிடும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, விஜயகாந்துக்கு வந்து இருந்த மதிப்பு வேறு, விஜயகாந்துக்கு இருந்த செல்வாக்கு வேறு, விஜய்க்கு அப்படி கிடையாதுன்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறத நம்ம பார்க்க முடியுது. அது ரொம்ப அபத்தமான ஒரு கருத்து. விஜயகாந்த் அவர்களுடைய அந்த இது நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, அவருக்கு வந்து ஆண் ரசிகர்கள் தான் அதிகம். அதிலும் குறிப்பாக வந்து ஒரு 35 வயசுலேருந்து ஒரு 45 50 வயசுக்குள்ளே இருந்தவங்க தான் அதிகம் அவருடைய ரசிகர்கள். அது அவங்க தான் பின்னாடி கட்சியாக அது மாறுது, அது வந்து மாறுது.
தொண்டர்களா மாறுறாங்க.
ஆனால் விஜயோட இது வந்து அப்படி கிடையாது. விஜய்க்கு ஆண் ரசிகர்கள் குறைவு. விஜய்க்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த 18 வயசுலேருந்து ஒரு 25 30 வயசுக்கு உள்ள ஒரு ரசிகர்கள் தான் அதிகம். விஜய் ரசிகர்கள் கூட கொஞ்சம் வயசாயிருச்சு, 45 வயசு 50 வயசு ஆயிடுச்சுன்னா அவங்க கூட ஒரு காமன் மேனாக அப்படி மாறிடுவாங்க. அவங்க கூட அரசியல் முடிவு எப்படி எடுப்பாங்கன்னு சொல்ல முடியாது, விஜய்க்கு ஓட்டு போடுவாங்களான்னு சொல்ல முடியாது. பட் கம்பல்சரியாக விஜய்க்கு ஓட்டு போட போகிறது யாருன்னா 18 to 30 maximum 35 இதுக்குள்ளே உள்ள ஆண்கள் தான் ஓட்டு போடுவாங்க. அதுக்கு மேலே உள்ளவங்க பெரும்பாலும் போட மாட்டாங்க. அவங்க டிஎம்கே ஏடிஎம்கே இல்லை எந்த கட்சியோ அப்படி தான் போடுவாங்க.
இன்னும் பரவாயில்ல, இன்னொரு கருத்து கூட இருக்கு. ஒவ்வொரு வீட்லையும் ஒரு ஓட்டாவது விஜய்க்கு இருக்கு, ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒவ்வொரு ஓட்டு 2 ஓட்டு விஜய்க்கு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
பெண் அதான் அடுத்து நான் தான் சொல்ல வரேன், பெண்கள் ஓட்டு இருக்குல்ல, பெண்கள் ஓட்டு வந்து குறைஞ்சபட்சம் 18 வயசுலேருந்து 45 50 வயசு வரைக்குமே 60-70% பெண்கள் வந்து விஜய்க்கு தான் போட போகிறாங்க. சில குடும்பங்கள் அரசியல் குடும்பங்களாக இருப்பாங்க, அல்லது ஆண்கள் வந்து டாமினேட் பண்ணுவாங்க, இவங்களுக்கு தான் ஓட்டு போடணும், அந்த மாதிரி உள்ள ஓட்டுகள் தான் மாறுமே தவிர பெரும்பாலான எப்படி ஜெயலலிதாவுக்கு எப்படி பெண்கள் வாக்களிச்சாங்க, எம்ஜிஆருக்கு ஃபஸ்ட்டு வாக்களிச்சாங்க, ஜெயலலிதாவுக்கு வாக்களிச்சாங்க பெண்கள் நான் சொல்கிறேன். அதே போல் பெண்கள் வாக்கு வந்து விஜய்க்கு வந்து ரொம்ப கணிசமாக வருவதற்கு வாய்ப்பு இருக்குது.
திமுகவுக்கு அதுக்கு அடுத்தபடியாக திமுகவுக்கு போகும். ஏன்னா அவங்களுடைய இந்த பெண்கள் சம்மந்தமாக நிறைய திட்டங்கள்னால கொஞ்சம் அவங்களுக்கு கணிசமாக போகும். அது ஏடிஎம்கே இருந்த அந்த பெண்கள் வாக்கு வங்கிங்கிறத திமுக வந்து நிறைய அந்த நலத்திட்டம் மூலமாக ஓரளவுக்கு கவர்ந்து வச்சிருக்கிறாங்க. பட் வந்து என்னென்னா வாக்குக்கும் பணத்துக்கும் நலத்திட்டங்களுக்கும் சம்மந்தமே கிடையாது. மக்கள் வந்து இவங்க நிறைய நலத்திட்டம் பண்ணியிருக்கிறாங்கிறதெல்லாம் அப்படி வாக்கெல்லாம் யாருக்கும் போடுறதில்ல.
ஆமாம், நலத்திட்டங்கள் கொடுக்குறாங்க.
ஆமாம்
மாதம் மாதம் 1000 ரூபா கொடுக்குறாங்க. அதில் வந்து அடுத்த 2 நாளைக்குள்ளேயே அந்த 1000 ரூபா பிடிங்கிட்டு வீட்டில் இருக்கிற ஆம்பளை போயிட்டு குடிக்க போயிடுறாங்க.
ஆமாம். அதனால் அது ஒரு பெருசாக.
அது திரும்ப மறுபடியும் அரசாங்கத்துக்கு தான் போகுது.
ஆமாம். அதனால் விஜய்க்கு வந்து நம்ம விஜயகாந்தோட கம்பேர் பண்ணும்போது விஜய்க்கு வந்து அதோட பெரிய ஒரு செல்வாக்கு மக்கள் மத்தியில் இருக்குது. ஆனால் அவர் நல்லது செய்வாரா, பெரிய புரட்சி ஏற்படுத்துவாரா, தமிழ்நாட்டை தலைகீழாக மாற்றுவாரா அப்படின்னா அதுலலாம் எனக்கு நம்பிக்கை கிடையாது. அவர் அப்படிலாம் எதுவுமே செய்ய போகிறதில்ல. எல்லாரும் ஆட்சி நடத்துகிற மாதிரி நடத்துவார். கொஞ்சம் வந்து ஏதாவது ட்ரெண்ட் பண்ணுவார். ஆம் ஆத்மி அரவிந்த் கெஜ்ரிவால் பண்ண மாதிரி ஏதாவது கொஞ்சம் மக்களை கவர்ற மாதிரி அப்பப்போ ஸ்டண்ட் பண்ணுவார்.
இல்லை, ஒரு முதல் மாநாட்டில் சொன்ன ஒரு விஷயங்கள்லாம் இருக்குல்ல, ஸ்டேட்மெண்ட்ல இருக்க ஒரு ஊழல் அப்படிங்கிறது வந்து எல்லா இடத்துலையும் இப்போ இது பெருகி போயிருக்கு. ஸோ அதை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஊழல் இல்லாத ஒரு ஆட்சியை கொண்டு வர்றதுக்கான ஒரு விஷயத்தை நாங்கள் மேற்கோள் பண்ண போகிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கரப்ஷன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எல்லா அரசு அலுவலகங்கள்லையுமே அந்த கரப்ஷனுங்கிறது இருக்குது, லஞ்சம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அது இல்லாமல் கண்ட்ரோல் பண்ண போகிறோம், தமிழ்நாடை வந்து ஒரு க்ளீன் ஆக்க போகிறோம் அப்படிங்கிறது தான் அவங்களோட ஸ்டேட்மெண்ட்டாக இருந்தது. அதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அதுக்கு ஒரு துளி அளவு கூட வாய்ப்பு இல்லை. vijay இல்லை, தேவ தூதர்களே வந்து இறங்கி வந்து ஆட்சி பண்ணாலும் லஞ்சம் ஊழலை வந்து யாருனாலையும் ஒழிக்க முடியாது. அது வந்து ஒரு தேர்தல் முழக்கம் தான். நாங்கள் லஞ்ச ஊழலை ஒழிக்க போகிறோம், கரப்ஷன் அப்படிங்கிறது ஒரு தேர்தல் முழக்கம் தான். கரப்ஷனை ஒரு நாளும் ஒழிக்கவே முடியாது.
அதுக்கு ஸ்டெப் எடுக்கவே முடியாதா? அதுக்கான ஸ்டெப் எடுக்கவே முடியாதா?
இல்லை, கரப்ஷன் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து பல உருவம் இருக்குது கரப்ஷனுக்கு. இன்றைக்கி நம்ம போய் கவர்மெண்ட் ஆஃபீஸில் 200 ரூபா வாங்குறது மட்டும்தான் ஊழல்னு சொல்லி நம்ம நம்பிட்டு இருக்கிறோம். அதுவே ஒரு பெரிய அபத்தம். ஊழல் அப்படிங்கிறதுக்கு பல முகங்கள் இருக்குது. இடஒதுக்கீடே ஒரு ஊழல் தானே. நமக்கு மெஜாரிட்டி மக்களுக்கு இன்றைக்கி இடஒதுக்கீடு இருக்கா?
இல்லை,
85% மக்கள் மெஜாரிட்டி மக்கள் இருக்கிறாங்க. பிற்படுத்தப்பட்டவர்கள், தலித்துகள், சிறுபான்மையினர், இவங்க தான் 85%. இந்த 85% பேருக்கு 85% இடஒதுக்கீடு கொடுக்குறதுல என்னங்க தப்பு இருக்குது? தமிழ்நாட்டிலையும் சரி, நான் தேசிய நேஷனல் அளவில் தேசிய அளவிலும் சரி, இடஒதுக்கீட்டுக்கு எதுக்கு லிமிட்டு போடுறீங்க? 60%, 59, 69ன்னு ஏன் லிமிட்டு முதல் வைக்கிறீங்க? அந்தந்த சமூகத்தில் உள்ளவனுக்கு கொடுக்கலாம். அதுவே ஒரு பெரிய கரப்ஷன் தான். இடஒதுக்கீடுங்கிற பேரில் ஒரு குறிப்பிட்ட வர்க்கம் வந்து இந்தியாவே சுரண்டி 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 வச்சிட்டு இருக்கிறாங்க.
அந்த ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கு வந்து மறுக்கிறதுக்கு காரணமே அதானே.
அதை ஆமாம், அதுதான் பெரிய கரப்ஷன். இருக்கலே பெரிய கரப்ஷன் அதுதான். அதை ஒழிப்பதற்கு தான் இந்த சமூக நீதி இயக்கங்கள் வந்து அதை ஒழிப்பதற்கு தான் போராடிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த கவர்மெண்ட் ஆஃபீஸில் 200 ரூபா வாங்குறாரு, கான்ட்ராக்டர் 1000 ரூபா கேட்குறாருங்கிறதெல்லாம் இதெல்லாம் யாருனாலையும் ஒழிக்க முடியாது, யாருனாலும் தடுக்க முடியாது.
சமூக நீதி இயக்கங்கள் போராடுறாங்க, ஓகே. சமூக நீதி பேசுகிறவங்க தான் இப்போ ஆட்சியில் இருக்கவங்களும்.
ம்.
ஆனால் அவங்க தான் வந்து ஜாதிவாரிய கணக்கெடுப்புக்கு எதிராக இருக்கிறாங்க.
இல்லை, ஜாதிவாரி கணக்கெடுப்புங்கிறது மத்திய அரசாங்கம் நடத்த வேண்டிய ஒரு விஷயம். இவங்க வந்து
இவன் அதுக்கு வேணாம்னு சொல்கிறாங்க,
இல்லை, தமிழ்நாடு அரசாங்கமும் சரி, எந்த மாநில அரசாங்கமும் அதுக்கு வேணான்னு சொல்ல, ஒன்றிய அரசாங்கம் தான் அதுக்கு தொடர்ந்து தடையாக இருக்கிறாங்க. அப்படி ஒரு கணக்கெடுப்பு நடத்தணும் அப்படின்னு சொல்லும்போது அதை வந்து அவங்க தயாராக இல்லை. உச்சநீதிமன்றத்தில் போய் கேஸ் போடுறாங்க, ஜாதிவாரி கணக்கெடுப்பு. அப்போ உச்சநீதிமன்றத்தில் இவங்க வந்து அதை போய் இது பண்ணுறாங்க, எதிர்த்து ஃபைல் பண்ணுறாங்க. நாங்கள் இப்போ பண்ணுறோம் அப்புறம் பண்ணுறோம் அப்படின்னு டிலே பண்ணி அதை வந்து தள்ளி போட தான் பார்க்குறாங்க.
தள்ளி போடுறதுக்கு பார்க்குறாங்க. அதுதான் சொல்கிறேன்.
ஆமாம், இது என்னென்னா இது ஒரு தனி டாப்பிக்காக நம்ம பேச வேண்டிய விஷயம்.
இப்போ கண்டிப்பாக கண்டிப்பாக
ஏன் சுருக்கமாக நான் வந்து சொல்கிறேன். உங்களுக்கு வந்து ஒரு ஐஐடியில் வந்து படிக்கிற ஒரு ஸ்டூடெண்ட் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து குறைஞ்சபட்சம் 2 கோடி ரூபாலேருந்து 3 கோடி ரூபா செலவு பண்ணுறாங்க ஒரு வருஷத்துக்கு கவர்மெண்ட்டு, ஐஐடியில் படிக்கக்கூடிய ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு, சரிங்களா? இப்போ இந்த ஐஐடிக்குள்ளே யார் போக முடியும்? யார் போக முடியும்? ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க மட்டும்தான் போக முடியும்.
சமூகத்தை சேர்ந்தவர்கள் மட்டும்தான் போக முடியுது.
வேறு யாருமே வந்து அங்கே உள்ளே போக முடியாது. 100 சீட் இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த 85% மக்கள் வந்து அங்கே 20% தான் இருப்பாங்க. மீதி 80% வந்து யார் ஆக்குப்பை பண்ணியிருப்பா? மீதி உள்ள 15%.
15% தான் அதை ஆக்குபை பண்ணுறாங்க.
அப்போ ஒரு பக்கம் வந்து மக்களுடைய வரிகளை பூரா நம்ம வந்து இந்த பெரிய பெரிய நிறுவனங்களுக்கு கொடுக்குறோம், எய்ம்ஸுக்கு கொடுக்குறோம், கவர்மெண்ட் MBBS சீட்டு கொடுக்குறோம், ஐஐடி கொடுக்குறோம், இப்படி பெரிய பெரிய நிறுவனங்களுக்கு நம்ம ஃபண்டை கொண்டு போய் கொட்டுறோம். அங்கே ஒரு ஸ்டூடெண்ட் வந்து 3 கோடி ரூபா 4 கோடி ரூபா ஒரு வருஷத்துக்கு செலவாகுது. பட் அந்த பணம் வந்து யாரோட பணம்? மக்கள் பணம். பட் அதை யார் அனுபவிக்கிறா? குறிப்பிட்ட ஒரு ஒருத்தவங்க அனுபவிக்கிறாங்க.
சமூகத்தை சேர்ந்தவங்க ஆரம்பிக்கிறாங்க.
இவங்க அனுபவிச்சுட்டு பிரெயின் ட்ரைனேஜ்னு ஒரு விஷயம் இருக்குது. அதை பற்றி தான் நம்ம பேசணும். இன்றைக்கி ரொம்ப பேச வேண்டிய விஷயம், அதை யாருமே பேசுறதில்லை. என்னென்னா, நல்ல பெரிய பெரிய நிறுவனங்களில் நம்மளுடைய வரி பணத்தை வச்சு படிச்சுட்டு இவங்க என்ன செய்கிறாங்க, நேராக அமெரிக்காவுக்கு, நேராக வந்து கனடாவுக்கு, பிரிட்டனுக்கு, ஆஸ்திரேலியாவுக்கு போய் பெரிய பெரிய சம்பளம் வாங்கிட்டு அங்கே போய் செட்டில் ஆயிடுது. வரி கொடுக்கறது யார்? இங்கே இந்த 85% சாதாரண மக்கள்.
சரி, அதாவது மக்கள்,
இதுதாங்க இருக்கிற இந்தியாவிலே பெரிய கரப்ஷன். இந்த கரப்ஷனை பற்றி, இந்த கரப்ஷனை ஒழிக்கிறோம்னு சொல்லி யாராவது வந்து பேச சொல்லுங்கள், பேச மாட்டாங்க. விஜயா இருந்தாலும் சரி, இது வந்து கரப்ஷனுங்கிறது பிஜேபியோட கோஷம், கரப்ஷனை ஒழிப்போங்கிறது பிஜேபியோட கோஷம். அதை வந்து ஆம் ஆத்மி கையில் எடுத்தாங்க.
அதாவது ஒவ்வொருத்தவங்களோட
ஆமாம், ஆம் ஆத்மி கையில் எடுத்து உடனே அவங்களுக்கு கொஞ்சம் நல்ல மக்கள்கிட்ட இது கிடச்சிச்சு.
அக்கௌண்ட்லேயும் பணம் போடுறேன்னாங்க.
கடைசியில் பாருங்கள், ஆம் ஆத்மி மேலேயே ஊழல் வழக்கு. ஊழல் வழக்கு இல்லாதவங்க யார் இருக்கிறா இப்போ? அதனால் வந்து அது சாத்தியமே இல்லாத விஷயம். ஊழலை ஒழிக்கிறது அப்படிங்கிறது இந்தியாவில் சாத்தியமில்லாத விஷயம். பட் ஊழல்லே பெரிய ஊழல்னா இந்த சிஸ்டமேட்டிக் ஊழல் தான்.
ரஜினிகாந்த் அவர்கள் சொன்னது வந்து சிஸ்டம் சரியில்லை அப்படின்னு சொன்னது சரிதான்.
ஆமாம், அது ரஜினிகாந்துடைய கொள்கையில் நமக்கு மாற்றுக்கிறது இருந்தாலும் கூட அவர் சொன்ன வார்த்தை சரியான சிஸ்டம்ங்கிறனால அது சரியான வார்த்தை.
சரி, சரியான வார்த்தை.
சிஸ்டம் ரொம்ப மோசமான ஒரு சிஸ்டம் தான் இருக்குது.
கண்டிப்பாக, நிச்சயம்.